வணக்கம், கைத்தறி நெசவு சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ அளவு சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த பனை மரத்தில் இந்த இடத்துல இருந்து டியூப் லெவல் பிடிச்சோம்னா இங்கேருந்து இந்த அச்சு முன்னாடி வரும்பொழுது ஒரு இன்ச்சு கீழே இருக்கணும், ஒரு இன்ச்சு அச்சு கீழே இருக்கணும். அந்த ஒரு இன்ச்சு கேப்பில் நம்ம கரெக்டாக வச்சோம்னா இங்கே இந்த கேப்பும் ஒரு இன்ச்சு வரும், கரெக்டாக வந்துடும். அப்போ நம்ம சீலை வந்து எடுத்து போட்டோம்னா கண்டிப்பாக நல்லா ஓடும். சீலையும் நல்லா இருக்கும். நீங்கள் நெசவு கம்மியாக நெசாலுமே சீலை பார்த்தா ஒரே மாதிரி நல்லா ஒரு தார்பாய் மாதிரி ஒரு நம்ம கண்ணுக்கு நல்லா பிடிக்கும் இந்த கணக்கு. இதில் இருந்து ரோல் எவ்வளோ கீழே வைக்கணும்னு கேட்பீங்க. மேக்ஸிமம் மூணு இன்ச்சு வைக்கலாம். ரொம்ப ரோலு வந்து போ தூரமாகவும் இருக்கக்கூடாது, ஒரு ஒன்றரை மீட்டருக்குள்ளே இருக்கணும். ஏன்னா பட்டுக்கு ரொம்ப அது ரோல் தூரமாக இருந்துச்சு அப்படின்னா சீலை வந்து கிரிப் வரவே வராது. மடித்து பார்த்தோம்னா எடுத்தோம்னா ஒரு டெம்பரே கிடைக்காது. அதனால் ரோல் எவ்வளோ பக்கமாக இருக்கிறது பக்கமாக இருக்கிறதோ அது சில பட்டு சீலைக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த அளவு வச்சு பார்த்து வச்சு பார்த்துட்டு இந்த அச்சு வந்து இப்படி ஆட்டணும்னா அப்படியே ஒரு ஃப்ரீயாக ஆடணும். இது ரோல் ரொம்ப கீழே போச்சுன்னா அச்சு டைட் ஆகுது, ரொம்ப மேலே வந்தாலுமே அச்சு இப்படி படுத்துக்கு. சரி, அச்சு மேலே படுக்கவே கூடாது, இப்படி கரெக்டாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த ரோலை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது எப்படின்னு கேட்டோம்னா, ஆயிரம் வாட்டம் நம்ம செல் போடுறோம்னா நாடால் ஒரு இலை அடிக்கலாம். ஆயிரம் வாட்டத்துக்கு ஒரு இலைக்கு மேலே இலையை அடித்தாலே ரோலில் மிஸ்டேக்குன்னு அர்த்தம். அப்போ நம்ம ரோலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். எவ்வளோ ரொம்ப அரை அரை இன்ச்சு கீழே இறக்கணும். ரொம்ப மேலே இறக்குனீங்கன்னா டைட் ஆயிரு அந்த பாயிண்ட் வர வரைக்கும். அந்த பாயிண்ட் எப்படி வர்றதுன்னு கேட்டோம்னா பாருங்க, கவர் போட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த கவர் நல்லா பாருங்கள், கரெக்டாக அதுலேருந்து பார்த்தோம்னா ரோலை கட்டியிருக்கிறேன் கீழே அடித்தளவில். நம்ம கரெக்டாக சரி வச்சுக்கோமா இல்லையா சந்தேகத்துக்கு பார்க்குறதுக்கு. இப்போ அந்த கவரும் பாவு மட்டும் ஒரே மாதிரி வருதுன்னு பாருங்கள். அப்புறம் கரெக்டாக வச்சுக்கணும் அர்த்தம். இப்போ இதில் வந்து ரோலு கொஞ்சம் மேலே போயிருந்துன்னா கவுரு இப்படி மேலே வரும், இப்படி மேலே பார்த்து இங்கே மேலே வரும். அப்போ இங்கே அச்சு கிட்ட பார்க்குறப்ப இப்படி வரும். கீழே ரோல் வந்துச்சு அப்படின்னா அந்த அச்சு இந்த விழுது பார்த்துக்குங்க. இதில் வந்து இப்படி வச்சு பார்க்குறப்ப பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ நம்ம ரோல் ரொம்ப ரொம்ப கீழே போயிடுச்சு அப்படின்னா இப்படி வந்துடும். அப்போ மேக்ஸிமம் அதாவது ஒரு ரெண்டு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் வரலாம். அதுக்கு மேலே வந்துச்சுன்னா அது மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். அதை பார்த்துக்குங்க. அப்போ இன்னொரு மெத்தடில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கோல், நேரான கோல் எடுத்து அப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள், முட்டி முட்டாமல் இருக்கும். லாஸ்ட்டில் இங்கே அந்த கோலை வைக்கிறேன், பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
இது எனக்கு தெரிஞ்ச மெத்தேடு. இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தேடு தெரியலாம். நான் இப்படி தான் பட்டு நெய்கிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு சீலையும் வியாபாரி மோசம்னு சொன்னதில்லை. இந்த டல்லில் கூட என்னோடய ஒரு சீலையும் கூட ஸ்டாக்கில் போனதே கிடையாது. டிமாண்டில் தான் போயிட்டுருக்குது. அதனால் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். செல்ஃபு போடும்போது ஒரு இலை அடித்தீங்கனாலே தறியில் மிஸ்டேக்குன்னு அர்த்தம். ஏன் செல்ஃப் போடும்போது நம்ம வந்து இலை அடிச்சுன்னா செல்ஃப் போடுறதுக்கு லேட்டாகு. ஆயிரம் வாட்டம் மேக்ஸிமம் அறுபது நிமிஷத்தில் போட்டு போட்டு முடிக்கணும். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் ஆயிரம் வாட்டம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அது இலையை அடிச்சதுன்னா தறி மெத்தேடு மாற்றணும். முதல்ல நம்ம தறியை வந்து கரெக்டாக அமைச்சிட்டு அப்படின்னாலே சேலை ஆட்டோமேட்டிக்காக ஆகிட்டே இருக்குது. சேலை பெண்டிங்கே ஆகாது. தறி சரியாக அமைக்கணும்னா நம்ம கஷ்டத்துக்கு உட்காந்து இன்றைக்கி சேலை நெஸ்ஸே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நெய்கிறோம். அது உடம்பு வலி தான் கொடுக்கு. ஃப்ரீயாக நெய்யணும், கஷ்டப்படாமல் நெய்யணும். இந்த மெத்தட் பார்த்துங்க. ரெண்டாவது, நாடா இழுக்கும்போது பார்த்தோம்னா ரொம்ப பேர் கை வலிக்கு. இந்த கவுரு பாருங்க, இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஜான். எல்லாருக்கும் வலது கையை வச்சோம்னா அரை இன்ச் கம்மியாக வரும். வலது கையில் வைக்க வேண்டாம், இடது கையில் ஒரு ஜான் கரெக்டாக இதை வச்சு இதிலிருந்து நீங்கள் கட்டுங்க. இழுக்கும்போது நம்ம லோடு வந்து இங்கே தான் வரணும். கவுரு இழுக்கும்போது தெரியும் வெயிட் இங்கேருந்து வரணும். இந்த முடிச்சுக்கோ இந்த முடிச்சுக்கோ வெயிட் வரவே கூடாது. அப்போ இதை நம்ம மேக்ஸிமம் வந்து லூஸ் பண்ணிகிட்டே ஆகணும். ஒரு தறிய ஒரு அமைப்பு, ஒரு உடல் வாக்கு அமைப்பு அப்படின்னு வரும். இல்லை அப்படின்னா இதில் பாருங்க, இந்த நட்டு இந்த நட்டுலேருந்து தண்டக்கட்டத்துக்கு அளவிடுங்க. சரி பகுதி ஒரு இங்கே வரும். அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைங்க. ரெண்டு வேண்டாம், நான் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். சரி பகுதி அளந்து தறி வந்து நாற்பத்தெட்டு இன்ச்சு வரல, எத்தனை இன்ச்சு வேணால் வரலாம். தண்டக்கட்டிலேருந்து இந்த ஆணிக்கு அளந்துக்குங்க. அது சரி பகுதியை பங்குன்னா எனக்கு இங்கே வரும் சரி பகுதி. நான் அதுலேருந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வச்சா என்ன ஆகும்னா நாடா இழுக்கிறதும் வந்து நமக்கு ஒரு லப்பர் இழுக்கிற ஃபீல் வரும். அப்புறம் நம்ம எவ்வளோ நேரம் சாலும் கை வலிக்காது. தறி விட்டு எந்திரிக்கிறதுக்கு மனசு வராது. இன்னும் கொஞ்சம் நேரம் நெசிட்டு எந்திரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரும். டைட் ஃபுல்லாக வச்சு நெய்யுங்க. அப்படி டைட் ஃபுல்லாக வச்சு நெஸ்ஸு அது கால் வலி வருது அப்படின்னா இந்த மெத்தடை வைங்க. இந்த மெத்தட் நீங்கள் வச்சிங்கன்னா டைட் எவ்வளோ வேணால் வைக்கலாம். சீலையும் மூலம் கரெக்டாக வரும். வியாபாரி கேட்குற மூலம் கம்பல்சரி கண்டிப்பாக வரும். சீலையும் நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம். நீங்கள் கேட்ட உடனே என்னால் உடனே வீடியோ போட முடியாது. ஏன்னா நான் வந்து டைம் இருக்கும்பொழுது தான் அதை எடுத்து பார்க்க முடியும், அது வீடியோ போட முடியும். அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. நன்றி.